Thanjavur மாவட்டம் கும்பகோணம் மாநகராட்சி அலுவலகம் அருகே 50 அடி சுற்றளவில் பெரும் பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கும்பகோணம் மாநகராட்சி அலுவலகம் அருகே ஸ்ரீ காலனி செந்தில்நாதன் நகர் சந்திப்பில் 10 தினங்களுக்கு முன் திடீரென சிறிய பள்ளம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று அந்த பகுதி திடீரென 20 அடி சுற்றளவுக்கு 5 அடி ஆழத்திற்கு பெரும் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழியாக பள்ளி கல்லூரிகளுக்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்களில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சென்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த வழியாக செல்லும் வாகனங்கள் இந்த பெரும் பள்ளத்தில் வீழ்ந்துவிடும் அபாயம் இருப்பதாக மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் அந்த பள்ளத்தை மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் அந்த பள்ளத்தை மூடவில்லை என்றால் போராட்டம் நடத்தப் போவதாக தவெகவினர் தெரிவித்துள்ளனர்.
கும்பகோணம் மாநகராட்சி ஸ்ரீநகர் காலனி 21ல பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பள்ளம் வந்து ஏற்பட்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிறிய பள்ளத்துலேருந்து பெரிய பள்ளமாயிடுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு தனியார் பள்ளிகள் இருக்கு. நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய அரசு அதிகாரிகள் போயிட்டு இருக்காங்க. இதனால பெரிய விபத்து ஏற்படும் நிலை இருக்கு. இதை வந்து உடனடியாக இந்த மாநகராட்சி நிர்வாகமோ அரசு அதிகாரம் இதை சரி செய்யவில்லை என்றால் எங்களோட தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக இதை நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடைபெறுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.